Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, உலகத்தில் போரின் வழிமுறைகள் பல்வேறு வகைகளில் மாறிவிட்டதை நீங்கள் உணர்வீர்கள். தற்போது நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் ஒன்று சேர்ந்து கொண்டு மற்ற நாடுகளை மிரட்டி கொண்டு வருகின்றன. நாம் ஏற்கனவே நமது Indraiya News வீடியோ செய்தியில் பலமுறை தெரிவித்துள்ளோம். நண்பர்களே, அமெரிக்காவையும் நாம் எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் என்று நாம் பலமுறை கூறி வந்து கொண்டிருக்கிறோம். தற்போது நேட்டோ நாடுகள் இந்தியாவையும் சீனாவையும் பிரேசில் நாட்டினையும் எச்சரித்துள்ளது. அது சம்பந்தமான விவரம் நமது தேசம் யூடியூப் சேனலில் மிக விரிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, நமது நாடு பிற நாடுகளின் தாக்குதலிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தனது இராணுவத்திற்கு தேவையான அதிக அளவிலான ஆயுதங்களை பெருக்கி வருகிறது என்பதனை நீங்கள் அறிவீர்கள். ஈரான் இஸ்ரேல் போரில் ஈரானின் அணு ஆயுத உலைகளை தாக்குவதற்காக அமெரிக்கா தனது நாட்டிலிருந்து சுமார் 36 மணி நேரம் தொடர்ந்து பறக்கக்கூடிய b52 என்ற பாம்பர் விமானத்தினை அனுப்பி அங்கு பஸ்டர் பாம்புகளை போட்டு அந்த அணு உலைகளை அழித்தார்கள் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே தற்காலத்தில் போர் முறை அதிக அளவில் மாறியுள்ளது நண்பர்களே. Cyber war attack, space war attack மற்றும் லாங் டிஸ்டன்ஸ் பாம்பர்ஸ் போன்ற வகையில் மிக அதிக தொலைவில் உள்ள இலக்குகளை எல்லாம் தனது நாட்டிலிருந்தே தாக்குவதற்கான முறைகளை கண்டுபிடித்து அந்தந்த நாடுகள் தற்போது அவற்றை செயல்படுத்தி வருகின்றன. நண்பர்களே, நாமும் அந்த நாடுகளுக்கு போட்டியாக செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம் அல்லவா? நண்பர்களே, Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவுசெய்து கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, ஈரானின் மீது அமெரிக்கா தனது b52 என்ற பாம்பர் விமானத்தினை அனுப்பி அந்த நாட்டில் பஸ்டர் பாம்ஸ் என்று சொல்லக்கூடிய மிக பெரிய அளவிலான வெடிகுண்டுகளை மிக துல்லியமாக இலக்கின் மீது தாக்கி வெற்றி கண்டது என்று நாம் பார்த்தோம். நாமும் நண்பர்களே, நம் மீது பிற நாடுகள் தாக்குதல் நடத்தினால் கடைசியாக போரின் போது வெற்றி கொள்ள முடியாத ஒரு நாடு நம் மீது அணு ஆயுதத்தை, அட்டாமிக் பாம் என்று சொல்லக்கூடிய அணு ஆயுதத்தை நம் மீது பயன்படுத்தக்கூடும். ஏனென்றால் பாகிஸ்தான் அட்டாமிக் பாம் அணு ஆயுதம் வைத்துள்ளது, சீனா வைத்துள்ளது, இஸ்ரேல் நாடு வைத்துள்ளது, வடகொரியா நாடு வைத்துள்ளது, ரஷ்யா வைத்துள்ளது, அமெரிக்கா வைத்துள்ளது, பிரிட்டன் வைத்துள்ளது, பிரான்ஸ் நாடும் வைத்துள்ளது. நண்பர்களே, ஆகவே நமக்கு அருகில் உள்ள நமது எதிரிகளான சீனா அல்லது பாகிஸ்தான் போன்ற நாடுகள் நம் மீது அணு ஆயுதத்தை ஒருவேளை நாம் எதிர்பாராத வகையில் நம் மீது பயன்படுத்திவிட்டால் நாம் உடனடியாக அந்த நாட்டை தாக்குவதற்காக மறைமுகமான இடத்திலிருந்து, அதாவது மறைமுகமான தரைவழியிலிருந்தோ அல்லது நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்தோ அல்லது வான்வழியாகவோ நாம் அந்த எதிர்நாட்டினை எங்கிருந்து அவர்கள் அணு ஆயுதத்தை அனுப்பினார்களோ அந்த இடத்திற்கு நாம் உடனடியாக நமது அணு ஆயுதத்தை செலுத்தி அவர்களை தாக்க வேண்டும். இதைத்தான் செகண்டரி அட்டாக் என்று நாம் கூறுகிறோம் நண்பர்களே. இந்த காலத்தில் அனைத்து நாடுகளுமே முக்கியமாக சீனா, ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் மிக அதிக தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய பாம்பர்ஸ் விமானத்தை, குண்டுகள் போடக்கூடிய, வெடிகுண்டுகள் போடக்கூடிய விமானத்தை வைத்துள்ளன நண்பர்களே. உலகிலே மிக சிறந்த அதிக தொலைவிற்கு செல்லக்கூடிய 12,300 கிலோமீட்டர் வரை சென்று குண்டுகளை போடக்கூடிய TU டுப்ளேவ் என்று கூறுவார்கள். அதை ஷார்ட்டாக tu-160 என்று ரஷ்யா அழைக்கிறது. இது 12,300 கிலோமீட்டர் வரை உலகத்தை ஒரு சுற்றி சுற்றி வந்து கூட இது தனது வெடிகுண்டுகளை எதிர் இலக்கின் மீது போடக்கூடிய அளவில் அந்த விமானத்தில் என்ஜின்களும் எரிபொருள்களும் உள்ள நண்பர்களே. இரண்டாவது தடவையாக எரிபொருள் நிரப்பப்படாத அளவிற்கு அந்த விமானத்தில் எரிபொருள் முதலிலே நிரப்பப்பட்டு 12,300 கிலோமீட்டர் வரை சென்று அது குண்டுகளை போடக்கூடிய அளவிற்கான விமானங்களை வைத்துள்ளது. அந்த வெடிகுண்டுகள் போடக்கூடிய விமானத்தை நாம் வாங்கலாம் என்றால் தற்போது ரஷ்யா, உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கிடையே போர் நடந்து கொண்டிருப்பதால் தற்போது ரஷ்யா நமக்கு வழங்க இயலாத ஒரு சூழ்நிலையில் உள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த காலத்தில் நடக்கக்கூடிய இந்த போரில் நாமும் பிற நாடுகளை நாம் தாக்க வேண்டுமானால், ஏனென்றால் நாம் அமைதியாக இருக்கக்கூடிய நாடு, ஆனால் அமெரிக்கா வம்புக்கு நம்மை போருக்கு இழுக்கும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது நண்பர்களே. ஆகவே அவ்வாறு பிற்காலங்களில் நாம் அமெரிக்கா மீதும் போர் தொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அல்லது சைனாவின் மீதும் போர் தொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நாம் மூன்று வழிகளை நம்முடைய அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய நிலையில் ட்ரியாட் என்று கூறுவார்கள் நண்பர்களே. முக்கோண வடிவத்தில் மூன்று வழிகளிலிருந்தும் நாம் நம்முடைய அணு ஆயுதத்தை நாம் பயன்படுத்தக்கூடிய வழியில் நாம் இருக்க வேண்டும். ஒன்று, தரையிலிருந்து செல்ல வேண்டும். தரையிலிருந்து நம்முடைய அக்னி 5, அக்னி 6 போன்ற பலிஸ்டிக் மிசைல்கள் உள்ள நண்பர்களே, இவை 10,000 கிலோமீட்டருக்கு மேல் சென்று எதிர் நாடுகள் மீது அட்டாமிக் பாம் அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய மிசைல்கள். இரண்டாவதாக நம்மிடம் சப்மரைன் லான்ச் பலிஸ்டிக் மிசைல்கள் இருக்கின்றன. K6, K5 போன்ற பலிஸ்டிக் மிசைல்கள் உள்ளன. இவை நம்முடைய நீருக்கு அடியில் உள்ள சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து நாம் எதிரின் இலக்கை தாக்க முடியும் நண்பர்களே. K6 என்பது 12,000 கிலோமீட்டர் வரை இந்த ஏவுகணை சென்று அணுகுண்டுகளை போடக்கூடிய அளவில் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து சென்று அணு குண்டுகளை போடக்கூடிய ஒரு சிறந்த ஏவுகணையாக K6 ஏவுகணை உள்ளது நண்பர்களே.
ஆகவே நாம் அமெரிக்காவை போன்று, சீனாவை போன்று, ரஷ்யாவை போன்று நாமும் இந்த அணுகுண்டுகளை போடக்கூடிய பாம்பர்ஸ் விமானம் தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்முடைய நாடு தற்போது மிக சிறந்த ultra long distance strategic bomber என்று சொல்லக்கூடிய அதிக தொலைவிற்கு பறந்து சென்று அணுகுண்டுகளை போடக்கூடிய ஒரு முக்கியமான பாம்பர் விமானத்தை தற்போது தயாரிப்பதற்கான பணியில் இறங்கிவிட்டது நண்பர்களே. தற்போது உள்நாட்டு அடிப்படையில், ரீஜனல் அடிப்படையில் நமது நாட்டிற்கு எல்லைக்கு அருகிலுள்ள நாடுகளை கவனித்து வந்த இந்தியா தற்போது கண்டம் விட்டு கண்டம் சென்று பிற நாடுகளை தாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்கு பயன்படுத்துவதற்காக ultra long range strategic bomber என்று சொல்லக்கூடிய அதிக தொலைவிற்கு சென்று குண்டுகளை போடக்கூடிய விமானத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது நண்பர்களே. டிசைன்கள் சரியாகிவிட்டன, மாடல்களும் தற்போது செய்யப்பட்டு அவையும் தயாராக உள்ள நண்பர்களே. அரசு மிக வேகமாக இத்திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் வேகமாக இறங்கியுள்ளது. நமது இந்தியாவின் இந்த திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட உள்ள இந்த பாம்பர்ஸ் விமானமானது 12,000 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லும் வகையிலும் 8,000 டன் எடையுள்ள ஆயுதங்களை தன்னுடன் எடுத்துக்கொண்டு செல்லும் வகையிலும் 12,000 கிலோமீட்டர் சென்று எதிரிகளின் இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடிய வகையில் எரிபொருளை இரண்டாவது தடவை நிரப்பக்கூடிய சூழ்நிலை ஏற்படாத வகையில் இந்த விமானம் தயாரிக்கப்பட்டு தற்போது அதனுடைய மற்ற பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன நண்பர்களே. இந்த விமானமானது ரஷ்யாவின் tu-160 bombers விமானத்தை போன்று இருக்க வேண்டும் என்றும் அதனுடைய தொலைவிற்கு தகுந்தவாறு நம்முடைய விமானத்தை வெகு தொலைவிற்கு செல்லுமாறு தயாரிக்க வேண்டும் என்றும் மிக வேகமாக செல்லக்கூடிய ஸ்டெல்தி விமானமாக, திருட்டுத்தனமாக சென்று தாக்கக்கூடிய விமானமாக, மாக் 5ற்கு மேலே சென்று தாக்கக்கூடிய, ஒரு மணிக்கு மாக் 5 என்ற வேகத்திற்கு மேலாக சென்று தாக்கக்கூடிய விமானமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. இதில் உள்ள ரெக்கைகள் ஸ்விங் விங்ஸ் என்று கூறுவார்கள். இந்த ரெக்கைகள் மடியக்கூடிய அல்லது மடிக்கக்கூடிய வகையில் இவை செயல்படக்கூடிய ரெக்கைகளாக இந்த விமானத்தில் இருக்கும் நண்பர்களே. வீடியோவை பாருங்கள். அந்த விமானங்களில் ரெக்கைகள் எவ்வாறு உள்ளன, தற்போது எவ்வாறு அது மடக்கப்படுகிறது, எவ்வாறு மடிக்கப்படுகிறது என்பதை பாருங்கள். ஒரு விமானம் பறந்து செல்லும் போது ரெக்கைகள் நீளவாட்டில் இருந்தால் அதில் காற்று அதிகமாக மோதி அதனுடைய வேகம் சற்று குறைவாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே மிக அதிகமாக வேகமாக செல்ல வேண்டும் ஒரு இடத்தை நோக்கி என்று நாம் கருதும் போது அந்த இறக்கைகளை விமானத்தின் பாடி ஓரமாக, ஃபியூசிலேஜ் ஓரமாக இருக்கும் வகையில் அவற்றை நாம் மடக்கி வைத்துக் கொள்ள முடியும். அப்பொழுது காற்று வேகமாக விமானத்தின் ஓரமாக வெளியே சென்றுவிடும். ஆகவே விமானம் காற்றினை இழுத்துக்கொண்டு மிக வேகமாக பறக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும் நண்பர்களே. இதைத்தான் ஸ்விங் விங் விமானம் என்று நாம் கூறுகிறோம். இந்த விமானத்திற்கு தேவையான என்ஜின்கள் ரஷ்யாவின் KN-32 என்ற என்ஜினாகவோ அல்லது அமெரிக்காவிலிருந்து பெறக்கூடிய GE 414 என்ற விமான என்ஜினாகவோ இருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. தற்போது இந்த விமானத்தின் மற்ற பாகங்கள் எல்லாம் தயாரிக்கும் பணியும் அவற்றை எவ்வாறு நாம் தயாரிக்கலாம், அதற்கு தேவையான தொழில்நுட்பங்கள் என்ன போன்ற அனைத்து விவரங்களையும் ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் நாடுகளிடமிருந்து பேச்சுவார்த்தை நடத்தி பெற்றுக்கொள்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது நண்பர்களே.
சீனா
H-20 என்று சொல்லக்கூடிய மிக சிறந்த பாம்பர்ஸ் விமானத்தை தயாரித்து வருகிறது. இதனுடைய தொலைவு 9500 முதல் 10,000 கிலோமீட்டர் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் B-2 என்று சொல்லக்கூடிய ஸ்பிரிட் பாம்பர்ஸ் விமானம், B-21 rider என்று சொல்லக்கூடிய விமானங்கள் இவை எல்லாமே 9500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய விமானங்கள். ஆனால் இவற்றை விட மிக சிறந்த அதிக தொலைவிற்கு செல்லக்கூடிய தற்காலத்து தொழில்நுட்பங்கள் எல்லாமே அவற்றில் இருக்கும் வகையிலான மிக சிறந்த 12,000 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிக சிறந்த பாம்பர்ஸ் விமானத்தை இந்தியா தயாரிப்பதற்கு தொடங்கிவிட்டது நண்பர்களே. இந்த விமானத்தின் முதல் விமானம் 2032ஆம் ஆண்டு இனியும் ஒரு 7 வருடங்களில் பறக்க விடப்படும் என்றும் நமது இந்திய அரசும் DRDO நிறுவனமும் கால் நிறுவனமும் ADA என்று சொல்லக்கூடிய ஏரோநாட்டிக்ஸ் டெவலப்மெண்ட் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அரசின் ஒத்துழைப்போடு இந்த விமானத்தை தயாரிக்க உள்ள நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நாம் இந்த உலகத்தை பின்னாளில் கட்டி ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏனென்றால் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பிற நாடுகளுக்கு பிடிக்கவில்லை. அதனால் தான் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் வெவ்வேறு கூட்டமைப்புகளை அமைத்து கொண்டு BRICS, SCO, Shanghai cooperation organisation போன்ற அமைப்புகளை எல்லாம் அமைத்து கொண்டு இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக செயல்பட அவை துணிகின்றன. அந்த வகையில் அமெரிக்கா, நேட்டோ நாடுகள் இந்தியாவிற்கு எதிராக தொந்தரவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது நாமும் வேறு வழி இல்லாமல் இந்த ரஷ்யா, சீனா, பிரிக்ஸ் போன்ற நாடுகளுடன் கூட்டமைப்போடு சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. அல்லது நாமே தனியாக இருந்து இந்த நேட்டோ நாடுகளையும் அமெரிக்க நாடுகளையும் எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அந்த நேரத்தில் நம்முடைய பலிஸ்டிக் மிசைல்கள், நம்முடைய நீர்மூழ்கி கப்பல்கள், நம்முடைய மிக சிறந்த 5ஆம் 6ஆம் தலைமுறை விமானங்கள், நம்முடைய பாம்பர்ஸ் விமானங்கள் போன்றவையெல்லாம் நமக்கு கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் நண்பர்களே. இவை தவிர நாம் 52 எண்கள் செயற்கைக்கோள்களை இனியும் ஒரு 3 ஆண்டுகளுக்குள் மேலே பறக்கவிடப்பட்டு செயற்கைக்கோள்கள் மூலம் நாம் எதிர்நாடுகளை கண்காணிப்பதற்கும் தாக்குவதற்குமான ஒரு ஏற்பாட்டை நாம் தற்போது நமது இந்திய அரசு செய்து வருகிறது நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நாம் இதற்கு முன்னால் இருந்தது போன்று எனக்கென்று நமது நாடு இருந்துவிட முடியாது. அவ்வாறு இருந்தால் நாம் மீண்டும் ஏற்கனவே இங்கிலாந்திற்கு அடிமையாக இருந்தது போன்று பிற்காலத்தில் நாம் ஏதோ ஒரு நாட்டிற்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடும் நண்பர்களே. ஆகவே அந்த சூழ்நிலை ஏற்படாமல் இருப்பதற்காக தற்போதே நமது அரசு அதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து மிக தீவிரமாக வேகமாக ஈடுபட்டு வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.